பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். AJS goat farms YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நமக்கு வர்ற செவ்வாய்க்கிழமை இன்ஷா அல்லாஹ் ஏஜேஎஸ் கோபிச்செட்டிப்பாளையம் பிரான்ச்சுக்கு வரக்கூடிய ஆடுகளுடைய லோடிங் வீடியோ தான் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நம்ம அஜ்மீரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். நேற்று வந்து நைட்டு அல்லாவுடைய கிருபையில் லோடு ஆயிடுச்சு. இன்ஷா அல்லாஹ் ஆன் the வேயில் இருக்குது, வெஹிக்கிள் வந்து ஆன் the வேயில் இருக்குது. செவ்வாய்க்கிழமை இது வந்து காலையில் ஒரு ஒன்பது மணி பத்து மணி அந்த டைமில் வந்து நம்ம பண்ணைக்கு வந்துடும். நேற்று நம்ம போட்ட வீடியோவில் ஒரு மாணவனுடைய கல்வி உதவித்தொகைக்கு நம்ம வந்து விளம்பரம் கொடுத்துருந்தோம் யூடியூப்பில். இன்ஷா அல்லாஹ் யாருக்காவது விருப்பம் இருக்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் உதவி செய்யக்கூடிய தகுதியை அல்லாஹ் கொடுத்துரு அல்லாஹ் கொடுத்துருக்குறவங்க தயவுசெய்து இந்த மாணவனுடைய கல்விக்கு வந்து உதவி செய்யுங்க. எதிர்பார்க்கக்கூடிய பணம் வந்து இன்னும் வரல. நேற்று வந்து பார்த்திங்கன்னா சகோதரர் ஹசன் அலி அப்படின்றவங்க ஒரு பத்தாயிரமும் சாதிக் பாய் அவங்க ஒரு இருபத்தஞ்சாயிரமும் கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் வந்து மென்மேலும் பரக்கத்து செய்யணும். அப்புறம் வந்து நம்ம இந்த வீடியோ பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நேற்று நைட்டு ஃபுல்லாக பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம லேட் நைட்டு தான் அவங்க பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஒன்பது மணிக்கு மேலே பட்டியிலேருந்து, அதாவது நம்ம வாங்கி ஸ்டாக் வச்சுருந்த அந்த அஜ்மீர் மண்டியோட பட்டியிலேருந்து வண்டிக்கு ஏற்றுறதுக்கு வந்து அந்த ஒரு மேடை மாதிரி ஸ்டேஜ் மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த இடத்துக்கு வந்து ஆடுங்களை வந்து ஓட்டிகிட்டு போகிறாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து சேலி இருக்குது, கடை சரக்கு இருக்குது, பெரிய சைஸு ஆடுங்கள், அதாவது பெரிய சைஸு கெடா ஆடுங்கள் வந்து இதில் வந்து சுத்தமாக வாங்கலை. கன்னியாகுமரி லோடுக்கு வந்து அந்த ஆடுங்கள் இருக்கும். பெட்டை ஆடுங்கள் பெரிய சைஸ் இருக்கும், அதே மாதிரி பெரிய சைஸு கெடா ஆடுங்கள் இருக்கும். இந்த லோடை பொறுத்தளவில் கோபிச்செட்டிப்பாளையம் ஈரோடு சர்க்கிள் அந்த ஏரியாவில் என்ன வாண்டட் இருக்கோ அதை வந்து நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம். நேற்று வந்து மார்க்கெட்டு ஒரு நார்மலாக இருந்துச்சு, ரொம்ப கம்மின்னு சொல்ல முடியாது, ரொம்ப கூடுதல்னு சொல்ல முடியாது, நார்மலாக இருந்துச்சு நேற்று மார்க்கெட்டு. அதனால் வந்து நேற்று வந்து ஒரு ஒரு வாரம் வந்து நம்ம வந்து பர்ச்சேஸ் வந்து கேப் போட்டிருந்தோம். போன சனிக்கிழமை வந்து மார்க்கெட் இல்லை, நம்ம வந்து வாங்குறதுக்கு ட்ரை பண்ணோம். பட் பக்ரீத்துன்றதுனால வந்து போன சனிக்கிழமை வந்து அங்கே எல்லாமே வந்து மண்டி வந்து எல்லாமே லீவு. ஸோ வந்து இந்த செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணி வண்டிகள் வந்து சென்னைக்கு வந்துச்சு, இங்கே வந்திருக்கு, கன்னியாகுமரிக்கு போக போகுது இன்ஷா அல்லாஹ். ஸோ ஆடுங்கள் வந்து இதில் இருக்கிறது நூற்றி முப்பது சேலி இருக்குது, பெரிய சைஸ் பெட்டை ஆடுகள் இருக்குது. பாக்கி எல்லாமே வந்து கெடா மறைக்க கலந்த கடை சரக்கு இதில் இருக்குது. நல்ல ஐட்டம்ஸு எல்லாமே வந்து செலக்டடாக தான் நம்ம வாங்கியிருக்கிறோம். ஆல்ரெடி வந்து நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கிறது தான். குவாலிட்டி வந்து நம்ம மெயின்டைன் தொடர்ச்சியாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். அந்த இதை வந்து இப்போயும் வந்து இந்த லோட் லைன் வந்து நம்ம வந்து கடைப்பிடிச்சிருக்கோம். ஆடுங்கள் நல்லா தெளிவாக இருக்கும், நீங்களே பாருங்கள் ஒன் பை ஒன்னாக. ஏன்னா லோடிங் டைமில் பார்த்தீங்கன்னா அந்த கொஞ்சம் கொஞ்சமாக போகும் ஆடுங்க. ஸோ உங்களுக்கு வந்து அந்த ஆடுங்களோட குவாலிட்டி பார்க்குறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த வேலை தான் வந்து ரொம்ப கஷ்டமான வேலை. வாங்கிடலாம், அடைச்சிடலாம், மற்ற சின்ன சின்ன வேலைகள் பண்ணிடலாம். பட் இதுங்களை வந்து கரெக்டாக ஒன்று சேர்த்து அந்த வண்டியில் அந்த ஃபஸ்ட் ஃப்ளோர் செக கிரவுண்ட் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஏற்றுறது வந்து கொஞ்சம் சிரமமான வேலை. இதில் தான் ஆடுங்கள் வந்து அதிகமாக டேமேஜஸ் ஆகுறது. சரியான லோடர்ஸ் இல்லை, நம்ம பக்கத்தில் நின்று கண்காணிக்கலை அப்படின்னு சொன்னால் அவனுங்க இஷ்டத்துக்கு தூக்கி வீசுவானுங்க. இதில் தான் கால் கை உடையிறது, இல்லை ஆடுங்க வந்து அன்கண்டிஷனுக்கு போகிறது, அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்கும். இந்த ஸ்டேஜ் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ இது வந்து ஈஸியாக வந்து அந்த கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்து ஃபஸ்ட் அந்த வண்டியில் இருக்க ஃபஸ்ட்டு பார்ட்டிஷனுக்கு போகும். மேலே வந்து செகண்ட் பார்ட்டிஷனுக்கு அவங்க வந்து சின்ன சின்ன ஆடுங்களை வந்து ஏற்றுவாங்க. வெயிட் கம்மியாக இருக்க ஆடுங்களை வந்து மேலே போட்டுருவாங்க. கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்க ஆடுங்கள், பெரிய ஆடுங்களை வந்து கீழே போடுவாங்க. அதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரே சைஸ்க்கு அந்த ஆடுங்கள் போடும்போது குட்டிங்கள் வந்து அதிகமாக டேமேஜஸ் ஆகாது, ஆடுகள் வந்து டேமேஜஸ் ஆகாது. இதையெல்லாம் முடித்து அவங்க அனுப்புறது கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டரை மணிக்கு ஆயிடுச்சு. எனக்கு எல்லா அப்டேட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. என்ன விலைக்கு வாங்கினோம், எத்தனை ஆடுகள் இருக்குது, ஏ டு இசட் வந்து நமக்கு வந்து டீட்டெயில்ஸ் வந்து அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. அது வரைக்கும் நான் முழிச்சு தான் இருந்தேன். பட் ஸ்பாட்டில் நான் இல்லை. நான் ஆக்சுவலாக வந்து இங்கே இருக்கேன், தமிழ்நாட்டில் இருக்கேன். ஸோ நான் பர்ச்சேஸ்க்கு வந்து நம்ம போகல. அடுத்த வாரத்தில் இருந்து இன்ஷால்லா கண்டினியூவாக ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ் வந்து அங்கே பர்ச்சேஸில் நம்ம இருப்போம். ஏன்னா இனிமேல் வந்து நாலஞ்சு இடம் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். ஒரே இடத்துல வாங்கிக்கிட்டு இருக்கோம். ஆடுங்கள் வந்து நமக்கு தேவைக்கு கிடைக்கல. நிறைய ஆர்டர்ஸ் இருக்குது. நிறைய வியாபாரிகள் சங்கடப்படுறாங்க, எங்களுக்கு தேவையான பொருள் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அதாவது இந்த பெட்டையாடுகளுக்கு வந்து நிறைய டிமாண்ட்ஸ் இருக்குது. ஸோ இதில் தான் வந்து வியாபாரிகளுக்கு உள்ள காம்படிஷன் ஆயிடுது. நம்ம அவங்கள்ட்ட பண்ணைக்கு வந்து எடுக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா நான் பிடிப்பேன் நீ பிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள காம்படிஷன்ஸ் வந்துடுது. ஸோ வந்து அதை தவிர்க்கணும். அவங்களுடைய தேவைங்களுக்கு கொடுத்தோம்னா அவங்களுக்குள்ள அந்த போட்டிகள் இருக்காது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் நம்ம வந்து சிகர்லேயும் சொல்லி வச்சுருக்குறோம். அதே மாதிரி மத்திய பிரதேஷ் ஏரியா, இன்னும் சில இன்டீரியர் வில்லேஜ் இருக்குது. அது நேம் வந்து நம்ம டிஸ்போஸ் பண்ண முடியாது. நம்ம பேரை சொன்னோம்னா நேராக படையை எடுத்துருவாங்க அங்கே. இது வரைக்கும் அங்கே வந்து போகாத இடங்கள் நிறைய, இந்த நம்ம சவுத் சைடில் இருக்கிறவங்க, நார்த்தில் இருக்கிறவங்க போகாத இடங்கள், ஆடுங்கள் நல்லா குவாலிட்டியாக கிடைக்கக்கூடிய இடங்கள் வந்து சில இடங்கள் நமக்கு தெரியும், ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்குறோம். அங்கே உள்ள அந்த ஆடு வளர்ப்பவர்கள்ட்ட வந்து பேசி வச்சுருக்குறோம். ஒரு பத்து பதினஞ்சு கிராமங்களில் வந்து நம்ம வந்து டோட்டலாக அங்கேருந்து எடுத்து அனுப்ப போகிறோம். ஆடுங்கள் வந்து இனி வரக்கூடிய நேரங்களில் வந்து உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக வரும். டைரெக்டாக நம்ம வில்லேஜஸில் பர்ச்சேஸ் பண்ணும்போது அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து நம்ம இன்ஷால்லா உங்களுக்கு நல்ல பொருட்கள் கொடுப்போம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க. சேனலை வந்து நம்ம யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வியாபாரத்தில் இருக்கிற நெளிவு சுழிவுகளை வந்து நம்ம நிறையா தொடர்ச்சியாக சொல்லிகிட்ருக்கோம். நிறைய பேர் வந்து புதுசு புதுசாக ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க. நீங்கள் வந்து ஒரு புதுசாக ஒரு பிளாட்ஃபார்ம் க்ரியேட் பண்ணி அந்த பிஸ்னஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறது, போய் பர்ச்சேஸ் பண்ணுறது, டைரெக்டாக கம்யூனிகேஷன் பிரச்சனை, இதெல்லாம் நிறையா இருக்குது. Ajs goat farms பொறுத்தளவில் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக நிறையா பிரான்ச்சஸ் வந்து நம்ம ஓப்பன் பண்ணுறது வந்து நம்மளுடைய இப்போ அந்த நான் நேற்று ஐடியா கிடையாது. நான் சேனலை ஆரம்பிக்கும் போதே என்னுடைய விஷன் என்ன, நான் எப்படியெல்லாம் பண்ண போகிறேன் இன்ஷா அல்லாஹ், அடுத்தடுத்த காலகட்டங்களில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்றத நம்ம தெளிவாக ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசி ஒரு வீடியோஸ் போட்டிருந்தோம். ஸோ அதுபடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம திருச்சி பிரான்ச் இன்ஷா அல்லாஹ் ஓப்பன் பண்ண போகிறோம். அதே மாதிரி மயிலாடுதுறை சிதம்பரத்தில் வந்து இன்ஷா அல்லாஹ் ஃபார்ம் ஓப்பன் ஆக போகுது. துவா செய்யுங்க. அதோட டேட் கரெக்டாக எப்போ ஓப்பனிங் என்ன ஏது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நான் தகவல் கொடுக்குறேன். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.